நண்பர்களே கேட்டிங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு முன்னாடி, நான் வேலை பார்க்குற ஆஃபீஸ்க்கு முன்னாடி ஒரு வீக்கில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரெண்டு புறா ரெண்டு புறா தானே சும்மா தானே இருக்குதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் ஒரு அந்த சூம் பண்ணி காமிச்சேன்னா அந்த புறா வந்து என்ன செஞ்சுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த தொட்டி பூந்தொட்டிக்குள்ளே வந்து முட்டை விட்றதுக்காக நம்ம செடி கிடி எல்லாத்தையும் அள்ளி வச்சிருக்கு. ஏன்னா இது நிறைய இடத்துல நானும் ரொம்ப நோட் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப இடத்துல தேடி இருக்கு போல் இடம். தேடின இடத்துல எதையுமே இது வந்து வசமான இடம் கிடைக்கல போல். அதனால இது என்ன செஞ்சுருக்குன்னா அந்த பூஞ்செடியில் வந்து அந்த முட்டை விட்றதுக்காக அது வந்து அந்த செடி செத்தை எல்லாத்தையுமே அள்ளிட்டு வந்து அந்த கம்பு கட்டை எல்லாத்தையுமே அள்ளிட்டு வந்து வைக்க ஆரம்பிச்சிச்சு. நான் இதை பார்த்தேன். இது வந்து ஒரே நாளில் எடுத்ததான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு மூணு வாரமாவது நான் நோட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பொறிக்கடலை போட்டு பார்த்தேன், அது சாப்பிடுமான்னு இல்லை, அது கீழே இறங்கலை. ஏன்னா அது பயத்தில் இறங்கலையா என்னன்னு தெரில. இது ரெண்டாம் மாடியில் இருக்குது, அது வந்து கீழே இறங்கலை. ஓட்டை மட்டும் போடுற அளவுக்கு ஆசை அடிச்சா இருக்க போகிறோம். அப்படி அறுத்துட்டு அந்த ஓட்டக்குள்ளே எந்த சைடும் அறுக்கணும், ஆப்போசிட் ஆப்போசிட்டாக அறுத்துட்டு ரெண்டு மாதிரி ரெண்டு ஹோல் போட்டு சென்டர்லேருந்து ஒரு பிளேட்டு மாதிரி வச்சுட்டு ஒரு க்ளோஸ் பண்ணி விட போகிறோம். இதுதான் நமக்கு இன்றைக்கான வேலை. வேலை வந்து இந்த குருவிக்கான அந்த ஒரு புறாவுக்காக, அதாவது நம்ம புறா வந்து எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. இந்த புறா புறா அப்படிங்கிறதுக்காக ஒரு ரீசனே எனக்கு வந்து நான் ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன். புறா அப்படிங்கிறது வந்து புற ஊதா கதிர்கள் தெரியுங்களா? நமக்கு வந்து சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் அந்த புறா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த புறாக்கள் வந்து மேலேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை வந்து தவிர்க்குமா, ஏன்னா அது உள்வாங்கி வச்சுக்கிடுமா. அப்படி தான் நான் வந்து ஒரு இதில் கேள்விப்பட்டேன். அதனால நமக்கு ஒரு நன்மைகள் இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா வீடு கட்டும் போதெல்லாம் புறா வரக்கூடாது அது வரக்கூடாதுன்னு சொல்லி அடைப்பாங்க. ஆனால் புறா வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது தான். ஏன்னா அது வந்து அந்த ஒரு மாதிரி அது முட்டை விடக்கூடிய அடகாக்கக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சத்தம் கொடுக்கும். அந்த சத்தம் வந்து வீட்டுக்கு வந்து ஆகாது. ஏன்னா வரக்கூடிய செல்வங்கள் எல்லாத்தையுமே அப்படியே விரட்டி விட்ற மாதிரி அந்த ஒரு பேய் இருக்கிற மாதிரி ஒரு அது வந்து ஒரு கெட்ட சக்தி மாதிரி அந்த புறா கத்துறது. ஆனால் புறாக்கள் ஒரு ந நன்மை இருக்குன்னா மனுஷனுக்கு வந்து அந்த புற ஊதா கதிர்களை வந்து தவிர்க்கும். நானும் இதை அது நான் அது மாதிரி தான் வச்சேன். நம்ம இடத்துல வச்சிடலாம், நம்மளோட செட்டு இருக்குது, அந்த செட்டில் வச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த இதை ரெடி பண்ணேன். ரெடி பண்ணுறேன். பண்ணுறதை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ன முடிஞ்சு இது நம்ம சைடில் இதை மட்டும் கொஞ்சம் சைடில் அறுத்தோம்னா ஓகே. இப்போ இதை அறுத்துட்டு எப்படி செட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா அந்த சைடு கரெக்டாக உள்ளே போகல, அந்த ஒரு சிலு சிலும்பு மட்டும் பிடிக்குது. இப்போ அந்த சிலும்பு மட்டும் அறுக்கேன் பாருங்கள். அறுத்துட்டு எப்படி உள்ள சிட்டை கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு குருவி கூடு வந்து கட்டி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம இப்போ செட் பண்ணணும். மக்கள் எனக்கே ஆச்சரியம் தாங்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பண்ண கூட்டில் அந்த ரெண்டு புறாவுமே வந்து உட்கார ஆரம்பிச்சிடுது. ஏன்னா நான் ஒரு நாள் பொறிக்கட்டில் போட்டு கூப்பிட்டு பார்த்தேன், வரல. ஆனால் அந்த கூடை வச்சுட்டு அடுத்த நாள் நான் வந்து பார்க்குறேன் புறா முன்னாடி நிற்குதான்னு பார்க்குறேன், அந்த இடத்துல இருந்தது கரெக்டாக அங்கே வந்து நிற்குது. இப்போ நான் வச்சு பார்த்தேன், ஆனால் அந்த புறா வந்து அங்கே ஆன்லைன் தேடுறேன், இங்கே வந்து இருக்குது ரெண்டும். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அந்த புறா வந்துடுது அப்படின்னு சொல்லி. அது பார்த்தீங்கன்னா அந்த புறா வந்து அந்த ரெண்டுமே உள்ளே உட்காந்து பார்த்துட்டுது. இப்போ ஒரு புறா வெளியே நிற்குதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு புறா வந்து உள்ளே போய் உட்கார்ந்துது. ஏன்னா இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா என்னால் ஒரு ரெண்டு புறா கரெக்டாக இருக்குன்னு. ஒரு புறா உள்ளே தான் உட்காந்துருக்கு. ஏன்னா இது செட்டப் பண்ணதை பாருங்கள், மேலே கொஞ்சம் கேப் இருக்கும். ஒரு சின்ன ஒரு மரக்கட்டையை வச்சுட்டு அந்த மரக்கட்டைக்கு மேலே.